So இன்னைக்கு வந்து பராசக்தி படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த டைம்ல நமக்கு வந்து இன்னொரு ஒரு ஞாபகமும் வரும். அது என்னன்னா, இன்னைக்கு ஜனநாயகன் வந்து ரிலீஸ் ஆகல. ஸோ இதனால வந்து மொத்த தமிழ்நாடே ஸ்தம்பித்து போயிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எவ்ளோ தாண்டா கொடைச்சல் குடுப்பீங்கன்ற மாதிரி இருக்கு அண்ணனுடைய நிலைமை. இது நான் சர்க்காஸ்டிக்கா சொல்லல friends. As a I'm not a Vijay fan. But this it's his last film, right? இதுல வந்து எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் தான். இங்க இருக்க எல்லாருமே தளபதியோட ஃபேன்ஸ் தான். ஓகேவா? சி, அவங்களுக்குள்ள வந்து எவ்வளோ வேணா பொலிட்டிக்கல் அஜெண்டாஸ் இருக்கலாம். என்ன வேணா பிரச்சனை இருக்கலாம். ஆனா ஒரு படத்த வந்து இப்படி இழுத்து அந்த படம் ரிலீஸ் ஆகாம பண்றது it's not cool. Political சைட்ல விஜய் வந்து எதனா தப்பா பேசினா, அவர் சைட்ல இருந்து ஏதாவது ஒரு தப்பு வரும்போது எல்லாரும் விமர்சிக்கிறோம். கரெக்ட்டா? ஸோ அதே மாதிரி தான் இப்ப சினிமா சைட்ல பாலிடிக்ஸ் இறங்கும்பொழுது அதையும் கண்டிப்பா எல்லாருமே விமர்சிச்சு தான் ஆகணும். இது வந்து எவிடென்ட்டா இருக்கு. பிரச்சனை வரலன்னா அது விஜய் படமே கிடையாது. அது இன்னைக்கு நேத்து கிடையாது. விஜய் படம்னாலே ஃப்ரீ ப்ரமோஷன் பண்றதுக்காக நெறைய பேர் வந்து கேஸ் போடுவாங்க. ஓகே, விஜய் அண்ணா. விஜய் அண்ணா படம்னாலே ஃப்ரீ ப்ரமோஷனுக்காக நெறைய பேர் வந்து கேஸ் போடுவாங்க. அது படத்துக்கும் ப்ரமோஷனா இருக்கும். அது போடுறவங்களுக்கும் ப்ரமோஷனா இருக்கும். பட் அது வந்து நம்மளுக்கு அவ்ளோ முன்னாடிலாம் தெரியாது. பட் இந்த எவாலுவேஷன் ஆஃப் இன்டர்நெட்ன்னு சொல்லலாமா? Because of this we get to know all about what is happening. யார் வந்து யாருக்கு வந்து பிரச்சனை பண்றாங்க. நம்ம அண்ணனுக்கு வந்து யார் யாரெல்லாம் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ ஆல்ரெடி இப்ப நடந்துட்டு இருக்க பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். நான் ஒரு ஜஸ்ட் மாதிரி குடுக்குறேன். சிபிஎஃப்சில இருந்து வந்து யூஏ குடுக்க முடியாது. அப்படி குடுக்கணும்னு சொன்னா நீங்க வந்து 27 கட்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு படத்துக்கு வந்து 27 கட்டுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஆல்ரெடி ஒரு படத்த எடுத்து எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ற மாதிரியான ஒரு ப்ராடக்ட்ட தான் வந்து குடுப்பாங்க. ஸோ அதே வந்து 27 கட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது அது ரொம்ப பெரிய விஷயம். பட் அதையும் வந்துட்டு படக்குழுவினர் பண்ணி தான் அதுக்கப்புறமா வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல வந்துட்டு 5 பேர்ல ஒருத்தர் வந்துட்டு எனக்கு அந்த படம் வந்து யூஏ குடுக்கறதுக்கு விருப்பம் இல்ல. அது யூஏ குடுக்குற அளவுக்கு இல்ல. ரொம்ப வயலன்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு காலையில வந்து ஜட்ஜ்மென்ட்டும் பாஸ் ஆயி வந்திருக்கு. இன்னைக்கு இல்ல, 2 டேஸ் பிஃபோர் ஜட்ஜ்மென்ட்டுமே பாஸ் ஆயி வந்து வந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சி 5 பேர் இருக்கிறாங்க. அது ஒருத்தருக்கு மட்டும் பிரச்சனைன்னு சொன்னா, அதுக்காகலாம் வந்து சர்டிஃபிகேட் குடுக்காம இருக்க முடியாது. அதுக்காக படத்த ரிலீஸ் பண்ணாமலும் இருக்க முடியாது. Because each one have different opinions. ஒருத்தருக்கு வந்து ஓகேன்னு இருக்கும். சில பேருக்கு பயமா இருக்கலாம். சில பேருக்கு பிரச்சனையா இருக்கலாம். அதுக்காகலாம் ஒரு படத்தெல்லாம் வந்து நிறுத்தி வைக்க முடியாது. அப்படி பண்ணா எந்த படமே ரிலீஸ் ஆகாது. தமிழ் சினிமாலயும் சரி, எந்த சினிமாலயும் சரின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ஜட்ஜ்மென்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. பட் மறுபடியும் வந்து அந்த கேஸ வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க பெஞ்ச் கோர்ட்டுக்கு வந்து. ஸோ அதோட வழக்கு வந்து இப்போ போயிட்டு இருக்கு. மோஸ்ட் ப்ராபப்ளி 21 அப்பதான் வந்து ஜஸ்டிஸே கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்ற தேதியை வந்து அறிவிப்பாங்க. ஸோ 27 இதுல பிரச்சனை என்னன்னா வந்துட்டு நார்மலான விஜய் அண்ணா படம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு வந்து கண்டிப்பா கஷ்டமா இருக்கும். எப்படா ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். இதுல இன்னொரு ஒரு பிரச்சனையும் இருக்கு. ரிலீஸ் டேட் நெருங்க நெருங்க, லைக் ரிலீஸ் டேட் வந்து தள்ளி போக தள்ளி போக எலெக்ஷன் டேட்டு, எலெக்ஷன் அதுக்கு சம்பந்தமான சில விஷயங்களை வந்து நெருங்கி நெருங்கி வந்துட்டு இருக்கும். ஸோ இதனால மேபி படம் ரிலீஸ் ஆகாம போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கலாம். பட் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இவங்க எல்லாமே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அவங்கன்னு சொல்றதுக்கு மட்டும் தான் எனக்கு தைரியம் இருக்கு. அது யாருன்னு சொல்றதுக்கு எனக்கு தைரியம் கிடையாது. பட் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி யார் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி. சி, எப்படி வந்து பாலிடிக்ஸ் வந்து அவங்க பேசும்போது அவங்க இதெல்லாம் தப்பு பண்றாங்க அப்படின்னு நம்ம வந்து நெத்துக்கு நேரா சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி வந்து பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸா இருக்கும். ஒருத்தவங்களோட வேலையை கெடுக்கிறதோ, சினிமாக்குள்ள வந்து இறங்கி ஒருத்தனுடைய படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடாம பண்றதோ, it's not a good politics. கரெக்டா? உங்களை எதிர்த்து ஒருத்தவங்க ஆப்போனண்டா வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து அவங்களுக்கு உங்களுடைய அதாவது பாலிடிக்ஸ்ல மோதும் போது நியாயமா நீங்க என்ன பண்ணுவீங்க மக்களுக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அவங்க சொல்லலாம். இப்படிதான் ஒரு கிளாஷ் இருக்கணும். கரெக்டா? ஸோ நீ என்ன எதிர்த்து வரியா, ஸோ உன் படத்துக்கு நான் வேட்டு வைக்கிற பாரு அப்படின்னு சொல்லி பண்றது it's not cool. So this is not the first time this is happening. கரெக்டா? எப்பவுமே ஒரு மேல இருக்கவங்களை நம்ம பகச்சிக்கும் பொழுது இதுக்கு முன்னாடியுமே சினிமால இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இது பத்தின விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். சில டைம்ஸ்லாம் வந்துட்டு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, அஜித் சாருடைய பாடல்களும் சரி, படங்களும் சரி, நிறைய வந்து சன் டிவிலயோ அதாவது இந்த சன் நெட்வொர்க்லேயே வந்து வரவே வராது. நம்ம ராஜ் டிவி, ஜெயா டிவில தான் அதிகமாக பார்க்க முடியும். பாடல்கள் அதிகமாக ரிப்பீட் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து விஜய்க்கு வந்து என்ன நடந்துட்டு இருக்கோ அது வந்து அஜித்துக்கு வந்து முன்னாடியே நடந்திருக்கு. Maybe because we don't know who is favourable to who and Ajith sir வந்து இதுல என்ன பண்ணாங்க, லைக் அவர் எதனா வந்து அப்போஸ் பண்ணினாரா, எதனா டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருந்துச்சா, எதுக்காக இப்படி பண்ணாங்க நமக்கு தெரியாது. அப்ப நமக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே இருந்திருக்காது. But witnessing this is what could have happened. அப்போ கூட இது மாதிரி நடந்திருக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ விஜய் சாருக்கு நடக்கிறது அப்போ அவங்களுக்கும் நடந்திருக்கலாம். விஜய் சாருக்கு நடக்கிறது அப்போ அவங்களுக்கும் நடந்திருக்கலாம். கரெக்டா? ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, அண்ணனோட படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகணும். பாலிடிக்ஸ் is politics, அதில் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கலாம். விஜய் வந்து சிஎம்மா வரணும்னு சில பேர் நினைக்கலாம், வர வேண்டாம்னு சில பேர் நினைக்கலாம், சில பேருக்கு அவருக்கு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இல்லைன்னு நினைக்கலாம். That and all different. But சினிமாவை பார்க்கும்பொழுது நம்ம எல்லாருக்குமே தளபதி விஜயை ரொம்ப பிடிக்கும். And he is signing off, this is his last film அப்படி நினைக்கும் பொழுது நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு நாஸ்டாலஜியா. கரெக்டா? இந்த நடுவில் வர விக்ரமன் சார் வந்து அந்த பழைய அந்த என்னை தாலாட்டும் சங்கீதம் அந்த பாட்டை வந்து விஜய் சார் நடிச்சு அந்த வருஷம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஜய் அப்படின்னாலும் நமக்கு நாஸ்டாலஜி. அவர் வந்து இந்த சினிமா விட்டு போறாருன்னு சொல்றது நம்மளால ஏத்துக்க முடியாம தான் இருக்கு. அதுலயும் இது லாஸ்ட் ஃபிலிம்னு சொல்லி வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த படத்துக்கு இவ்வளோ குடைச்சல் கொடுத்தா நமக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகும். சூப்பர் பொங்கலை அமோகமா கொண்டாடி இருக்க வேண்டிய ஒரு பொங்கல் இப்படி நம்மளை அப்செட் பண்ணிட்டாங்க. But it's okay. அண்ணனுடைய படம் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்பதான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி நிறைவு பெற்றிருக்கிற இந்த வீடியோவை நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு வீடியோல வந்து உங்களை பார்க்குறேன். டாடா, பாய்.